நம்ம லைஃப்ல சில சமயம் எல்லாம் கைமீறி போற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? பொறுப்புகளும் எதிர்பார்ப்புகளும் சேர்ந்து நம்மள மூழ்கடிக்கிற மாதிரி உணர்ந்திருப்போம். இந்த பகுதியில மன அழுத்தத்தை சமாளிக்கிறதுக்கான ஒரு சிம்பிளான நம்பிக்கை அடிப்படையிலான 4 படி வழிகாட்டியை நம்ம பார்க்க போறோம். இது கண்டிப்பா உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்க ஒரு வழியை காட்டும். வாங்க ஆரம்பிக்கலாம். அந்த டெட்லைன் நெருங்கி வரும்போது வேலைகள் எல்லாம் மலை மாதிரி குவியும் போது ஒரு ஃபீல் வரும்ல, அதை நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். வேலை, படிப்பு, குடும்பம்னு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண முயற்சி செய்யும் போது ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கொஞ்சமா நம்மள ஆக்கிரமிக்கிறது ரொம்பவே சகஜம்தான்.
நீங்க இப்போ ஒரு கஷ்டமான டைம்ல இருந்தாலும் சரி, இல்ல ஃபியூச்சர்ல வரப்போற ப்ரெஷரை சமாளிக்க ரெடியாகணும்னு நினைச்சாலும் சரி, இந்த வழிகாட்டி உங்களுக்கு ஒரு தெளிவான செயல்படுத்தக்கூடிய ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை கொடுக்கும். ஒரு புயலுக்கு நடுவுல அமைதியா இருக்கிறதுக்கான ஒரு மேப் மாதிரி இதை நினைச்சுக்கோங்க.
சரி, நாம பார்க்க போற 4 ஸ்டெப்ஸ் இதுதான். முதல்ல நம்மளோட சிந்தனைய மாத்துறது, அப்புறம் நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்றது, எது முக்கியம்னா முன்னுரிமை கொடுக்கறது, கடைசியா எல்லாத்தையும் சிம்பிளா வச்சுக்கிறது. இந்த 4 படிகளும் நமக்கு ஒரு கிளியரான ரோட் மேப்பை கொடுக்குது.
முதல் படி, இது நம்மளோட மனநிலையை மாத்துறதுல தான் ஆரம்பிக்குது. ஏன்னா மன அழுத்தத்தை நாம எப்படி பார்க்கறோமோ அதுதான் அதை நாம எப்படி கையாள போறோம்னு தீர்மானிக்குது. இந்த முதல் படியோட மையமே இந்த வசனத்துல தான் இருக்கு. இது ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்த சொல்லுது. கவலைப்படுறதுக்கு பதிலா உங்க தேவைகளை ஜபம் மூலமா கடவுள்கிட்ட கொண்டு போங்க. இது சும்மா கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுல இருந்து நம்பிக்கையோட செயல்படுறதுக்கான ஒரு மாற்றம்.
இந்த மனமாற்றத்தை இப்படி பாருங்களேன். இடது பக்கம் பாத்தீங்கன்னா கவலை, அதை நம்மள பேனிக்காக்கி ஓவரா யோசிக்க வைக்குது. நம்ம கவனத்தை அந்த பிரச்சனை மேலேயே வச்சுக்குது. ஆனா வலது பக்கம் பாருங்க, ஜபம் நம்ம கவனத்தை மாத்துது. நாம நன்றி சொல்றோம், நம்ம தேவைகளை சொல்றோம், ரொம்ப முக்கியமா நம்ம பார்வைய கடவுள் பக்கம் திருக்கிறோம். இது ஒரு பெரிய வித்தியாசம்.
ஓகே, நம்மளோட மைண்ட் செட்டை மாத்தியாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன? இது வாழ்க்கையோட சவால்களுக்கு நடுவுலையும் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில சந்தோஷத்தை கண்டுபிடிக்கிறத பத்தினது.
சாலமன் ராஜா சொல்ற அந்த ஞானமான வார்த்தைகள் ஒரு முக்கியமான உண்மையை நமக்கு ஞாபகப்படுத்துது. வாழ்க்கை ஒரு பரிசு, அது ரொம்ப குறுகியது. இதை நம்மள சோகப்படுத்துறதுக்காக சொல்லப்படல, ஆனா இப்போ இருக்கிற அந்த நிமிஷத்தை வாழ தூண்டுறதுக்காக சொல்லப்பட்டிருக்கு. கடினமா உழைக்கிறது முக்கியம்தான், ஆனா அந்த உழைப்போட பலனை நம்ம நேசிக்கிறவங்களோட சேர்ந்து அனுபவிக்கிறதும் அவ்வளவு முக்கியம்.
வாழ்க்கைய முழுசா என்ஜாய் பண்ணணும்னா நம்ம உடம்பும் மனசும் ஆரோக்கியமா இருக்கணும். நம்மள நாமளே கவனிச்சுக்கிறதுங்கிறது ஒரு ஆடம்பரம் கிடையாது, அது அவசியம். போதுமான தூக்கம், நல்ல சாப்பாடு, ஒரு சின்ன வாக்கிங், இல்லனா ஒரு ரெகுலரான காலை பழக்கம், இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் கூட நம்ம மன அழுத்தத்தை குறைச்சு ஒவ்வொரு நாளையும் இன்னும் அதிகமா ரசிக்க நமக்கு உதவும்.
அடுத்தது மூணாவது ஸ்டெப், நம்ம லைஃப்ல உண்மையிலேயே எது முக்கியம்னு கண்டுபிடிக்கிறது. நம்ம நேரத்தையும் சக்தியும் எங்க முதலீடு செய்யறோம்னு ஒரு தடவை யோசிச்சு பார்த்தாலே மன அழுத்தத்தோட பெரும்பகுதியை குறைச்சிடலாம்.
மார்க் 12வது அதிகாரத்துல இயேசு கிட்ட கேக்குறாங்க, எது ரொம்ப முக்கியமான கட்டளைன்னு. அவரோட பதில் ரொம்பவே கிளியரா இருந்துச்சு. முதல்ல கடவுளை உங்க முழு மனசோட நேசிக்கணும். இதுதான் நம்மளோட எல்லா முன்னுரிமைகளுக்கும் அசைக்க முடியாத அடித்தளம்.
அதுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது முக்கியமான கட்டளை நம்மள மாதிரியே மத்தவங்களையும் நேசிக்கிறது. இது நமக்கு ஒரு தெளிவான வரிசையை கொடுக்குது. நம்ம வாழ்க்கை கடவுளை மையமா வச்சிருக்கும்போது மத்தவங்களோட இருக்கிற நம்ம உறவுகளும் சரியான இடத்துல அமையும். முதல்ல கடவுள், அப்புறம் மக்கள். இந்த சோர்ஸ்ல ஒரு பர்சனல் கதை ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. அதோட ஆசிரியர் காலேஜ் படிக்கும்போது குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணுங்கிறதுக்காக சில சமயம் ஏ கிரேடுக்கு பதிலா பி கிரேடு வாங்கிக்கிறத தேர்ந்தெடுத்தாராம். இதோட அர்த்தம் என்னன்னா, சில நேரங்கள்ல நம்ம உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்க சின்ன சின்ன சாதனைகளை விட்டு கொடுக்கறதுல தப்பே இல்ல. அது ரொம்பவே மதிப்புமிக்கது.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. உங்க ஷெட்யூல் எடுத்து பாருங்க. அதுல எது இருக்கணும் எது இருக்கக்கூடாதுன்னு உங்களே கேட்டுக்கோங்க. நீங்க செய்யற தியாகங்கள் உண்மையில அதுக்கு தொகுதியானதா?
இப்போ கடைசி ஸ்டெப்புக்கு வந்தாச்சு. நாலாவது ஸ்டெப், எல்லாத்தையும் சிம்பிளா வச்சுக்கிறது. தேவையில்லாத சிக்கல்களை எல்லாம் நீக்கிட்டு உண்மையிலே எது முக்கியமோ அதுல கவனம் செலுத்துறதோட சக்தியை விளக்க மரியாள் மார்த்தாள் கதை ஒரு சூப்பரான உதாரணம்.
இந்த கம்பேரிசன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா விளக்குதுன்னு. மார்த்தாள் அவங்க நிறைய வேலைகள் செஞ்சதால அவங்களோட கவனம் சிதறி கவலைப்பட்டாங்க. ஆனா மரியாள் ரொம்ப சிம்பிளான ஆனா ஃபோக்கஸ்டான ஒரு வழியை தேர்ந்தெடுத்தாங்க. அவங்க இயேசுவோட கால் கிட்ட உட்கார்ந்து அவர் சொல்றத கேட்டாங்க. அந்த நிமிஷத்துல அதுதான் அவங்களுக்கு தேவைப்பட்டது.
இயேசு மார்த்தாள் கிட்ட சொன்ன இந்த வார்த்தைகள் நம்ம மன அழுத்தத்தோட ஆணி வேரையே தொடுது. நாம நிறைய காரியங்களை பத்தி கவலைப்படும் போதுதான் ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது. ஆனா அந்த ஒரே ஒரு தேவையான விஷயத்துல கவனம் வைக்கும்போது அமைதி கிடைக்குது.
அப்போ ஒரு சிம்பிளான வாழ்க்கைனா நடைமுறையில எப்படி இருக்கும்? அது ஒரு பேலன்ஸ பத்தினது. கடவுளோட இருக்கிற உறவு, குடும்பத்தோட நேரம், வேலையில அர்ப்பணிப்பு, உங்களுக்கு சந்தோஷம் தர விஷயங்கள், அப்புறம் கண்டிப்பா தேவையான ஓய்வு. இதுல கவனம் செலுத்தினாலே போதும், தேவையில்லாத விஷயங்கள் தானா விலகிடும்.
சோ சுருக்கமா சொல்லணும்னா இந்த 4 ஸ்டெப்ஸ ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க சிந்தனைய கவலையிலிருந்து ஜெபத்துக்கு மாத்துங்க. வாழ்க்கையோட பரிசை என்ஜாய் பண்ணுங்க. எது உண்மையிலே முக்கியமோ அதுக்கு முன்னுரிமை கொடுங்க. அப்புறம் உங்க கவனத்தை சிம்பிளா வச்சுக்கோங்க.
இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுதியை நாம முடிக்கலாம். மன அழுத்தத்தை நாம ஒரு எதிரியா பார்க்கறதுக்கு பதிலா நம்ம லைஃப மறுபரிசீலனை செய்ய கிடைச்ச ஒரு சான்ஸா பார்த்தா என்ன? ஒருவேளை மன அழுத்தம்ங்கிறது நாம எங்க போறோம், ஏன் போறோம்னு கண்டுபிடிக்க உதவுற ஒரு வழிகாட்டியா கூட இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.